வணக்கம், welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது selection list U G T R B B T B R T E அந்த பணிக்காக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி சிவிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் நடந்தனால உங்களுக்கு வந்து பணி வந்து நியமனம் பண்ணாமே இருந்தாங்க. பணியாணை யாருக்குமே வழங்கலை. அதனால பெரிய ஒரு குழப்பம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மத்தியில் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி போன வாரம் வந்து நம்மளுக்கு வந்து அஃபிஷியலாக நம்ம கல்வி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து இந்த ஒரு மாதத்தில் அதாவது ஆசிரியர்களை வந்து பணி நியமனம் செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பகமான தகவலை வந்து மீடியாவுக்கு வந்து சொன்னார். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டதெல்லாம் நமக்கு வந்து நம்ம நம்பகமான தகவல் வந்து ஒரு இடத்துலேருந்து வந்திருக்கு, இந்த இடத்துல வந்திருக்கு, அதனால் இந்த மந்தில் போட்டுருவாங்க அந்த மந்தில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கல்வி அமைச்சரே இந்த மாதத்தில் முதலமைச்சர் போட சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அவரே வந்து மீடியாட்ட சொன்னனால நம்ம வந்து அதை நம்புகிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையும் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேஸ் வந்து போயிட்டுருக்கு, உங்களுக்கு வந்து கேஸ் போயிட்டுருக்கு. அதோட ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இந்த வாரத்துலேருந்து நெக்ஸ்ட்டு வர வாரத்தில் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட முதலமைச்சர் வந்து இந்த ஒரு வாரத்தில் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே போடணும் அப்படி இந்த மாத இறுதிக்குள் அப்படின்னு சொல்லியிருக்கனால அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கான ஆயத்த பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முதலே பார்த்துருப்பீங்க, எல்லாம் யூடியூப்லேயும் வந்து போட்டுட்டாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் என்ன உண்மைத்தன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போஸ்ட் பண்ணணும் எதுனாலும். அதனால ஏன்னா இது வரைக்குமே நம்ம வந்து செப்டம்பரில் போட்டுருவாங்க, அக்டோபர் இறுதிக்குள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம கொடுத்துட்டே தான் வந்தோம் டீச்சர்ஸ்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதிக்குள், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே வந்து உங்களுக்கான பணி வந்து உறுதி செய்யப்பட்டது. அது வந்து எப்போ அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து டிலே ஆகிட்டே இருந்தது. இப்போ வந்து அதுக்கான ஒரு முன்னேற்பாடாக வந்து கவர்மெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது டிஆர்பி போர்டுலேருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மளோட லிஸ்ட்டை அனுப்பிச்சிட்டாங்களா அனுப்பலையா, அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு நம்பகமான தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அஃபீஷியலாக அவங்களே வந்து டிஆர்பி போர்டுலேருந்து எங்களுக்கு வந்து லிஸ்ட்டு வந்திருக்கு. அதாவது அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து டிப் டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து டீச்சர்ஸை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சென்னை கார்ப்பரேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனுக்கும் நம்மளுக்கு வந்து டிஇஇ அந்த மாதிரி மூணு டிபார்ட்மெண்ட்டாக வச்சு அவங்களுக்கு வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. அப்புறம் மாடல் ஸ்கூல் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த செலக்டட் கேண்டிடேட்ஸாக அனுப்பிச்சிட்டாங்க, அதுக்கு இந்த மா இதுதான் வந்து அஃபிஷியலாக வந்த அந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எந்த செலக்டான கேண்டிடேட்க்கு வந்த போஸ்ட்டு தான் இது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர் TRB போர்டுலேருந்து இரநூத்தி பதிமூணு பேர் வந்து அந்த சென்னை கார்ப்பரேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து மறுபடியும் வந்து ஒரு சிவி லிஸ்ட்டு, அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம். இது வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம என்னென்னலாம் போய் மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பத்தொம்போது பதினொன்று இருபத்தி நாலில் வந்து நடக்குது. ஸோ அதுக்கு வந்து என்னென்னலாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அந்த ஸ்பீட் போஸ்ட்லேயே வந்து அட்டாச் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன வந்து சர்டிஃபிகேட்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே வந்து ஒரிஜினல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரிஜினலில் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து மறுபடியும் ஒரு வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு வரணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்போ இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு முன்னேற்பாடாக ஒன்று வந்து நடந்துடுச்சு. ஸோ அடுத்தடுத்து வந்து அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதே மாதிரி வந்து நம்மளை வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அதனால் எல்லோரும் வந்து முன்னேற்பாடோடு இருங்க. ஸோ நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிருச்சு, என்னென்ன சர்டிஃபிகேட் அதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு ஜெராக்ஸ் போட்டு ரெடியாக இருங்க. Thanks for வாட்சிங்.